செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற இவனர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசி என்பர்களை, இந்த 2025வது வருடம் என்பது உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாகத்தான் இருக்கிறது. நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. உங்கள் ராசியில் இருக்கின்ற கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகி மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலிருந்து விலகுகிறார். உங்கள் ராசிக்கு பார்வையிட்டு கொண்டிருந்த அந்த ராகு பகவானும் மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அந்த ராசியிலிருந்து விலகி 6ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆக இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு அதிகமான நன்மையை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த வருட ஆரம்பத்திலே உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்வையிடுகிறார். ஆகவே மே மாதம் 14ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு கூட தொழில்துறையில் மாற்றங்கள் நிகழுமே தவிர தொழில் இல்லாமல் நிச்சயமாக போகாது. கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பொதுவாக 10இலே குருபகவான் வருவது பதவியை கெடுக்கும் என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் பதவியை மாற்றும் என்பதுதான் உண்மை. பதவியை கெடுக்காது, மாறாக பதவியில் இட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு கண்டக சனியாக இருந்து பார்வையிடுகிறார். கண்டக சனி என்றால் கண்டம் என்றெல்லாம் அர்த்தம் இல்லை, நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டக சனி என்றால் எந்த காரியத்தையும் திருஷ்டியினால் தடைபடும் என்றுதான் பொருள். அந்த காரியத்திற்கு தான் கண்டமே தவிர உங்களுக்கு அல்ல. தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே எந்த முயற்சியிலும் முதலிலே நடைபெறாது, அதாவது வெற்றி பெறாது. இரண்டாவது மூன்றாவது முயற்சியில நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து உங்களுக்கு திருஷ்டி அதிகமாக இருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதி முதல் ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு திருஷ்டி அதிகமாக இருக்கும். ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று அதை முன்னமே வெளியில் சொல்லக்கூடாது. அவ்வாறு சொன்னால் உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எதுவும் சொல்லாமல் இருந்தால் தானாகவே உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. அடுத்து இந்த கன்னிராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக அமைந்திருக்கிறது. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல இடமாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும். உத்தியோகஸ்தர்களை பதவி உயர்வு பெறுவார்கள். பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். தொழில்துறை புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகள் அனைத்தும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்து விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலை பெறுவார்கள். இந்த வருடம் நீங்கள் எதை பயிரிட்டாலும் பெரிய பிரச்சனைகள் வராது, நல்ல மகசூலை பெறுவீர்கள். முக்கியமாக மஞ்சள், கிழங்கு ஆகியவற்றை பயிரிடுபவர்கள், அதாவது பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய பொருட்களை பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள், நல்ல தன வருவாயை பெறுவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இல்லத்தரசிகள் நல்ல யோகத்தை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். கணவன் மனைவிக்குள் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஓரளவு நன்மைகளை பெறுவீர்கள். ஒருவருக்கொரு ஆதிக்க சக்தியாக விளங்குவீர்கள். இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசுங்கள், நிச்சயமாக உங்களுக்குள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் நடத்த பெறுவார்கள். மேலும் பிரைவேட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் இடமாற்றத்திற்கு மிகுந்த வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலே குழந்தை பாக்கியம் கரு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல நேரத்தில் குழந்தை பிறந்து நல்ல அம்சத்துடன் குழந்தை பிறந்து நல்ல யோகம், நல்ல முன்னேற்றம் அனைவருக்கும் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு நல்ல காலங்கள், அதாவது கன்னிராசி நல்ல காலங்கள் என்று பார்த்தால் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பம் 1/1/2025 முதல் 14/5/2025 வரை நல்ல குருபலம் உள்ள காலம். அடுத்து மீண்டும் ஒரு குருபலம் என்பது குரு அதிசாரமாக செல்லும் போது, அதாவது கடகத்திலே செல்லும் போது 18/10/2025 முதல் 5/12/2025 வரை நல்ல காலங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி, முன்னேற்றத்தையும் சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடும். அதுவும் அதிசாரமாக செல்லக்கூடிய 18/10/2025க்கு பிறகு 48 நாட்களுக்கு நீங்கள் எதிர்பாராமலேயே சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். வீடு மனை வாங்குவதற்கு முயற்சிகளை செய்யலாம், அது நடக்கும். மேலும் புதிய வாகனங்களை வாங்குவதற்கு ஏற்ற காலமாக இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக கன்னிராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் புதிய வாகனத்தை தான் வாங்க வேண்டும் தவிர பழைய வாகனம் வாங்கக்கூடாது. பழைய வாகனம் வாங்கினால் அதிகமாக ரிப்பேர் ஆகும். அடுத்து கேதுவும் உங்களுக்கு நன்மை தர இருக்கிறார். கேதுவினால் நன்மை பெறக்கூடிய அந்த காலகட்டங்கள் 18/5/2025 முதல் 31/12/2025, இது ராகு கேதுவினால் நன்மைகள் பெறக்கூடிய காலங்களாக அமைந்திருக்கிறது. அடுத்து கன்னிராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியையும் பெருமாளையும் மூன்று தெய்வங்களையும் வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை என்று குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் கன்னிராசிக்கு அதிபதி புதன், புதன் அவதார விஷ்ணு கிருஷ்ணர் என்று கூறுவார்கள். ஆகவே குருவாயூர் சென்று குருவாயூரப்பனையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த இரண்டு வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைவீர்கள்.
அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆன பிறகு, அதான் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனியுடைய பார்வை திருஷ்டி பார்வையாக இருக்கிறது. அந்த திருஷ்டியிலிருந்து விலகுவதற்காக பிரதி சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. மேலும் 14/5/2025 முதல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அந்த காலகட்டத்திலே நீங்கள் அவசியம் அந்த தேதிக்கு பிறகு, அதாவது 14/5/2025க்கு பிறகு தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வரலாம். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. மொத்தமாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் 65% நன்மைகளை பெறுவார்கள். இந்த வருடம் அடுத்த வருடத்திய சீனிவாசன் பஞ்சாங்கம் சுபமுகூர்த்த நாட்கள் வெளிவந்து விட்டது. மேலும் சர்வமுகூர்த்த நாடி என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், அருமையான புத்தகம் எழுதியிருக்கிறேன். அதாவது சர்வ முகூர்த்த நாடி என்ற புத்தகத்திலே நல்ல காரியங்களை எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் விளக்கம் இருக்கிறது. தர்மசாஸ்திரம் கலந்து எழுதப்பட்டுள்ளது. அதை வாங்கி பயனிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறாக கன்னிராசி பலன்கள் 2025ஆம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.